இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 8/1/2026 மார்கழி 24 ஜனவரி வியாழக்கிழமை. இன்று பஞ்சமி, பூசம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 12:30 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்று சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சந்தோஷம், கடகம் ஓய்வு, சிம்மம் ஆதாயம், கன்னி நட்பு, துலாம் இன்பம், விருச்சிகம் செலவு, தனுசு கவனம், மகரம் பெருமை, கும்பம் எதிர்ப்பு, மீனம் பயணம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.